உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
தந்தை பெரியார் பயன்படுத்தி வந்த கைத்தடியை தமிழக முதலமைச்சருக்கு பரிசாக திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி வழங்கியுள்ள நிலையில் அது குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
தந்தை பெரியாரின் நினைவு நாளில் தனக்கு வழங்கப்பட்ட பரிசிற்கு ஈடு இணை எதுவும் இல்லை என தமிழக முதலமைச்சர் கூறியது சுமார் நூறு ஆண்டு கால சிறப்பு மிக்கது.
வாழ்க்கையில் எத்தனை பேர் பரிசுகளை நான் பெற்றிருக்கலாம், வழங்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த பரிசுக்கு எதுவும் ஈடாகாது என்பதை நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். போதும், எனக்கு இது போதும். திராவிட மாடல் என்றால் என்ன என்று கேலி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கைத்தடி ஒன்றே போதும்.
தனக்கு அளிக்கப்பட்ட பரிசின் மூலமாக தன்னையே தான் மறந்து நிற்பதாக அவர் கூறினார்.
என்ன பேசுவது என்று புரியாமல் நான் விழித்துக் கொண்டிருக்கிறேன். காரணம், நம்முடைய ஐயா ஆசிரியர் அவர்கள் எனக்கு அளித்திருக்கக்கூடிய அந்த பரிசை வாங்குகிற போது என்னையே நான் மறந்திருக்கிறேன்.
பெரியார் இல்லாமல் நவீன தமிழக வரலாறு கிடையாது என்று சொல்லும் அளவிற்கு பல தளங்களில் புரட்சியை ஏற்படுத்தியவர் பெரியார். சாதிய கட்டமைப்புகளை தகர்த்தெறிந்து சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி உள்ளிட்ட அறிவு ஆயுதங்கள் கொண்டு தமிழக மக்களையும் அரசியலையும் மேம்படுத்தியவர் பெரியார். நூற்றாண்டுகளுக்கு முன்பு இந்தியா சுதந்திர தாகத்தில் இருந்தபோது தமிழகத்தில் சாதிய சமூக கட்டமைப்புகளில் சிக்கியிருந்த அடித்தள மக்களை மீட்பதற்காக அவர் எடுத்த போராட்டங்களை வேறு எந்த தலைவர்களும் வரலாற்றில் மேற்கொண்டது கிடையாது என்கின்றனர் வரலாற்று ஆய்வாளர்கள். அவர் மறைந்த பின்பு அந்த இயக்கத்தை திராவிடர் கழகத்தின் தலைவர் வீரமணி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக அதை உயிர்ப்புடன் நடத்தி வருகிறார். இந்நிலையில் திராவிடர் விடுதலைக் கழகத்தின் சார்பில் பெரியாரின் ஐம்பத்தோராவது நினைவு நாள் பெரியார் திடலில் அனுசரிக்கப்பட்டது. அதில் கலந்து கொண்ட தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெரியாரின் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செய்தார். பின்னர் பெரியார் கணினி ஆய்வக நூலகத்தை திறந்து வைத்தார். அப்போது வீரமணி முதலமைச்சருக்கு தந்தை பெரியார் பயன்படுத்தி வந்த கைத்தடியை பரிசாக வழங்கியது முதல்வரை திக்கு முக்காட செய்தது. ஏற்கனவே தந்தை பெரியார் படத்தில் நடித்த நடிகர் சத்யராஜிற்கு பெரியார் பயன்படுத்திய மோதிரத்தை வீரமணி கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் வழங்கியதும் குறிப்பிடத்தக்கது. அந்த விழாவில் கலந்து கொண்ட மறைந்த முதல்வர் கருணாநிதி, பெரியாரின் மோதிரம் எங்களுக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்த்தோம், ஆனால் சத்யராஜிற்கு கிடைத்ததில் எனக்கு கொஞ்சம் பொறாமைதான் என குறிப்பிட்டதும் குறிப்பிடத்தக்கது. Thanthi TV செய்திகளுக்காக செய்தியாளர் ராமச்சந்திரன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.